ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆனுவல் எக்ஸாமுக்கான 9th standard maths model question paper. இதிலிருந்து வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ஆனுவல் எக்ஸாமுக்கு பாஸ் மார்க்காக வரும். ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் எழுதி பார்த்துக்குங்க, உங்கள் நோட் புக்கிலேருந்து எடுத்து உங்கள் என்ன சொல்கிறது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்டா அது மறக்காமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் கிடைக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அதை ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகே, 9th standard பொறுத்தளவு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. 9th நல்லா படிச்சலாங்க, 10th நல்லா மார்க் வாங்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழு ஆண்டு தேர்வு கணிதம் டோட்டல் வந்து 100 மார்க்கு. ஃபஸ்ட்டு வந்து 14 ஒன் வேர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. 14 ஒன் வேர்டு. இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு கணம் என்பதை கேட்டிருக்காங்க, கணம். அதுக்கடுத்து இதுக்கு வந்து ஆன்சரு 0, 10. ஒரு செவ்வக வடிவ வீட்டு மனையின் நீளம் மற்றும் அகலங்கள் முறையே 5 × 10⁵ மற்றும் 4 × 10⁴ மீட்டர் எனில் அதன் பரப்பளவு என்ன கேட்டிருக்காங்க. இது square root 9x equal to 3 square square root 9 6 எனில் எக்ஸ் மதிப்பு கேட்டிருக்காங்க. டோட்டல் 14 ஒன் வேர்டு. ஒன் வேர்டை வந்து நீங்கள் வந்து புக் பேக் உள்ளது மேக்ஸிமம் படிச்சுக்கோங்க, சரிங்களா? இதில் கேயின் மதிப்பு கேட்டிருக்காங்க. இதில் வந்து அதன் மீதி ஒரு காரணி எனில் அதன் மீதி கேட்டிருக்காங்க. இது மீப்போவா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதுலேருந்து வர வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி தான் உங்களுக்கு புக்கு பேக் உள்ளதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க, அதுலேருந்து ஒன் வேர்ட்ஸ்லாம் வரும், சரிங்களா? வட்ட நாற்கரத்தின் ஒரு கோண அளவு 55 டிகிரி எனில் அதன் எதிர்கோண அளவு என்ன? -5, 2 மற்றும் 2, -5 என்ற புள்ளிகள் டேஸில் அமையும். 10 வந்து ஒரு புள்ளியின் ஒய் அச்சு தொலைவு 4 மற்றும் அப்புள்ளி ஒய் அச்சில் அமைந்தால் அப்புள்ளி டேஸ் ஆகும். 11 பார்த்தீங்களாக்கா 2 sin 2 2 theta equal to root 3 எனில் டீட்டாவின் மதிப்பு என்ன? 12 வந்து 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர் பக்க அளவுகள் கொண்ட ஒரு முக்கோணத்தின் அரை சுற்றளவு என்ன? 13 14 பார்க்குறீங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு தரவில் அதிக முறை இடம்பெற்றுள்ள உறுப்பின் மதிப்பு 14 நிகழ்தகவு மதிப்பின் இடைவெளி என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 2 மார்க் கொஸ்டின். இதில் வந்து 9 எழுதணும், 9 விட்டுட்டு 1 கட்டாய கேள்வி, அது வந்து 28 கொஸ்டின். மொத்தத்தில் வந்து நம்ம 9 எழுதணும், சரிங்களா? இதை நீங்கள் ரீட் பண்ணி உங்கள் நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? சுருக்குக, மதிப்பு காண்க, நிறைய சிம்பிளான கேள்வி தான் இதெல்லாம். ஸோ நீங்கள் வந்து நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அதுக்கடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள். சரிங்களா? இது வந்து கட்டாய கேள்வி. இது 28. ஒரு பகடை உருட்டும் போது 4ஐ விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? சரிங்களா? ஈஸியானதான். மற்றதில் வந்து நம்ம 9 எழுதுனா போதுமானது. அதுக்கடுத்து பார்த்தோமா, ஈஸியானது தான். கணக்கு பொறுத்தளவு நீங்கள் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா மறக்காது, ரொம்ப ஈஸியானதும் கூட. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் நான் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னு பண்ணுங்கள். நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ்னால் எனக்கு மோஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது 42 வந்து கம்பல்சரி கொஸ்டின். 42 நபர்கள் பணி செய்யும் ஓர் அலுவலகத்தில் 7 பணியாளர்கள் மகிழுந்து பயன்படுத்துகிறார்கள். 20 பணியாளர்கள் இருசக்கர வண்டி பயன்படுத்துகிறார்கள். மீதி 15 பணியாளர்கள் மிதிவண்டி பயன்படுத்துகிறார்கள். ஒப்பீட்டு நிகழ்வெண் நிகழ்தகவை காண்க. 42 போக மீதி வந்து நம்ம என்ன எத்தனை எழுதணும்? 9 கேள்வி எழுதணும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க கிராஃப் அண்ட் ஜாமெண்ட்ரி 8 மார்க்கு. இது இல்லைண்டா இது, இது இல்லைண்டா இது எழுதலாம். சிம்பிள். இதே மாடல் தான் நம்மளுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாமில் கேட்பாங்க. இதுவே நீங்கள் போட்டு பார்த்துக்குங்க. மேபி இதே கூட வரலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடம் வந்து விடைபெறுவது உன் நண்பன் TN Study Guide.